உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆ வலையொளி. உலக மொழிகளின் தாய்மொழியாம் தமிழ் மொழியை விட வழக்கொழிந்த சமஸ்கிருதத்துக்கு இருபத்தி ரெண்டு மடங்கு அதிக நிதியை இந்த பாஜக அரசு ஒதுக்கி இருப்பது குறித்தும், இதன் மூலம் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாஜக அரசு எவ்வாறெல்லாம் அநீதிகளை இழைக்கப்படுகிறது என்பது குறித்து தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசினுடைய முதல் இரு ஆட்சி ஆண்டுகளான இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து வரையிலான இந்த பத்து நிதியாண்டுகள் காலத்தில் சமஸ்கிருத மொழியை பரப்ப இந்த பாஜக அரசு எவ்வளோ நிதியை ஒதுக்கியிருக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ஒன்பது கோடி. எதுக்கு? இந்த ஒரு மொழிக்கு மட்டும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஒரியா ஆகிய இந்த ஐந்து செம்மொழிகளுக்கும் சேர்த்து எவ்வளோ நிதியை ஒதுக்கியிருக்குன்னா வெறும் நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஆறு கோடி மட்டும்தான். இந்த ஐந்து மொழிகளுக்கும் சேர்த்து நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி, அந்த ஒரு மொழிக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடி. இதில் தமிழுக்கு ஒரு ஆண்டிற்கு சராசரியாக வெறும் பதிமூன்று கோடி மட்டும்தான் இந்த பாஜக அரசு ஒதுக்கியிருக்கு. இது சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்படும் நிதியை விடவும் இருபத்தி ரெண்டு மடங்கு குறைவானது. இதுலேருந்தே தெரிய வேண்டாமா பாஜக அரசு தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் எவ்வளவு பெரிய அநீதியை இழைக்கிறது என்று. இது இன்று நேற்று அல்ல, பாஜக அரசு பொறுப்பேற்ற அந்த காலத்திலிருந்தே இன்று வரைக்கும் தொடருது. அதற்கு தமிழ்நாடு அரசும் எதிர்ப்பை தெரிவிப்பதும் கண்டனத்தை தெரிவிப்பதும் வழக்கமாயிடுச்சு. இருந்த போதிலும் பாஜக அரசு இதனை பொருட்படுத்தவே இல்லை என்பதுதான் இங்க இருக்கிற ஒரு மிகப்பெரிய கொடுமையே. பல்லாயிரம் கோடிகளை கொட்டி வழக்கொழிந்த சமஸ்கிருதத்தை வாழ்விக்க முயல்வதன் மூலம் இந்தியாவை இந்து நாடாக கட்டமைக்கவும், உலகமயமாக்கலின் மூலம் வணிகச் சந்தையாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கும் இந்திய ஒன்றியத்தில் அந்த வணிகம் செய்வதற்கு ஏதுவாக ஒரு பொது மொழியை உருவாக்கவுமே இந்த வகை முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது. இவை யாவும் இந்துத்துவாவுக்கு கிளை பரப்பவும் இந்தியாவை குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமேயான நாடாக மாற்றவும் உதவுமே ஒழிய இது நாட்டினுடைய வளர்ச்சிக்கோ முன்னேற்றத்திற்கோ துளியளவும் நன்மை பயக்காது என்பதை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். பத்தாயிரம் மக்கள் கூட பேசாத ஒரு மொழியை வளர்த்து மற்ற தேசிய இனங்களின் தாய்மொழியை அழிப்பதை நாம் எப்படி ஏற்க முடியும்? இந்திய நாடு என்பது பன்முகத்தன்மை கொண்ட பல தேசிய இனங்கள் வாழ்கின்ற ஒரு ஒன்றியம் என்பதை நாட்டை ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. மக்கள் சகித்து கொண்டு போவார்கள், பொறுத்து கொண்டு போவார்கள் என்பதற்காக ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே மொழி என்று ஒவ்வொன்றாக ஒற்றைமயப்படுத்தி திணிக்கின்ற இந்த கொடுங்கோன்மையும் நீண்ட காலம் நீடித்திருக்க போவதில்லை, நிலைத்திருக்க போவதில்லை என்பதையும் ஆட்சியாளர்கள் மறந்துவிடக்கூடாது. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே ஒரே நாடு ஒரே மொழி என்பதை ஏற்றுக்கொள்வோம். அந்த ஒரே நாடு இந்தியா, அந்த ஒரே மொழி தமிழ். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? வடமொழி சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் அளித்து அதிக நிதியை ஒதுக்கின்ற இந்த பாஜக அரசு, இந்திய ஒன்றிய அரசு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றிய மூத்த மொழியான தமிழ் மொழிக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் அளிப்பதில்லையே, அது ஏன்? அதிகளவில் வரி பங்களிப்பு செய்யும் தமிழ்நாட்டிற்கு பாஜக அரசு இது தருகின்ற தண்டனையாகவே நாம் இதை கருத முடியும். இந்திய மொழிகளினுடைய தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் அப்படின்னு யார் சொல்றது? நீங்க தான் சொல்றீங்க. இந்திய ஒன்றியத்தின் பிரதமரான ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தான் சொல்றாரு, தமிழ் மொழி இந்தியாவில் இருப்பது எங்களுக்கு பெருமை அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. ஆனால் இதுவரைக்கும் எது ஒன்றிலுமே இந்திய அரசு தமிழ் மொழிக்கு முன்னுரிமை தந்து அங்கீகாரம் அளிக்காதது ஏன்? இது எப்படி தெரியுமா இருக்கு? உதட்டுல தேன் தடவி உணவுல விஷம் வைக்கிற கதையா இருக்கு. அரசியலமைப்பு அட்டவணையில இடம்பெற்றிருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளையும் தேசிய மொழிகளாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி உச்சநீதிமன்றமே அறிவுறுத்தியுள்ள இந்த நிலையில அதற்கு முற்றிலும் நேரெதிராக ஒற்றை மொழியை முன்னிறுத்தி அதனை திணிக்க முற்படுகின்ற இந்திய ஒன்றிய அரசினுடைய இந்த செயல் மிக பெரும் ஜனநாயக படுகொலையாகவே நாம கருதணும். இந்த நாட்டில் பிரிவினவாதிகள் என்று யாரும் தனியாலாம் இல்லை. உண்மையிலேயே ஒரு மொழியை அழிப்பது, ஒரு மொழியை வளர்ப்பதன் மூலம் நாட்டை துண்டாக்கும் இந்திய ஒன்றிய அரசினுடைய ஆட்சியாளர்கள் தான் உண்மையிலேயே பிரிவினவாதிகள். பல இனங்கள் பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும். ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும் என்கிற வரலாற்று பேருண்மையை நீங்கள் எப்போ உணர போகிறீங்க? ஆகவே பலதரப்பட்ட மொழிகள் பேசப்படும் இந்த நாட்டின் பன்மைத்துவத்தை சிதைத்து ஒரு மொழியை வளர்க்க மற்ற மொழியை அழிக்க முற்படுவது இந்த நாடு ஏற்றிருக்கிற கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்பதை உணர்ந்து இனியேனும் எல்லா செம்மொழிகளுக்கும் சம அளவில் நிதியை ஒதுக்க வேண்டும் அப்படின்னும், தமிழ் மொழிக்கு கடந்த நிதியாண்டுகளில் குறைத்து வழங்கப்பட்ட நிதியையும் சேர்த்து ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது.